இங்கே இல்லவா? ஃப்ரீ ஃபயர் பைத்தியங்களா இருக்குது. வா, பர்த்டே பாய்க்கு செலிப்ரேட் பண்ணுறதுல எத்தனை வந்து என்ன என்ன பாருங்க. இது என்னதுன்னே தெரியல, பார்க்கறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஏதோ ஏதோ மிதக்குது. ஐயோ, பலூன்லாம் கலர் கலராக இருக்குதுடா டேய். கலர் கலராக இருக்குது. இது என்னதுன்னு தெரியல. ஓ, அந்த கலவுக்கு அந்த அதெல்லாம் இதில் தான் ஊற்றிக்கிறான்.
Flashback.
ஏய், அதெல்லாம் இல்லை, காற்று பறக்கும்டா பைத்தியக்காரா.
இல்லாத ஒன்று தான் நான் வச்சுன்னு ரொம்ப
என்ன
எல்லா பேஸ்ட்டையும் போடுறா. போதும் போதும். டாபர் ரெட் பேஸ்ட் விட்டடா.
அடங்கொம்மால.
அதுக்கு ஈலாம் சேர்த்து போய்கிட்டு இருக்குது. இதை அவர் மஞ்சத்தூள்லாம் கொட்டுறான். மூடி வச்சிரும். இன்னைக்கு இன்னைக்கு பர்த்டே பாய் செத்தான். இந்த இது பிரி பிரிடா, என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இல்லை கேட்கல, என்ன எழுதிருப்பாங்க பார்க்கலாம். பிரிச்சாச்சு. என்ன எழுதிக்கிறாங்க? பிரியா எழுதிருக்காங்க. ஹாப்பி பர்த்டே பொம்பளை சோக்கு. ஹாப்பி பர்த்டே பொம்பளை சோக்கு கரெக்டாக தான் எழுதிக்கிறானுங்க. பர்த்டே பாய் தானே எனக்கு பிறந்த நாள்.
இப்போ பர்த்டே பாய் கேக்கை நம்ம சாப்பிட போகிறோம். இரா இரா, என்ன சாப்பிட்டேன்னா குறைஞ்சிட மாட்டோம். இரா கரெக்டாக அதை சீர் பண்ணி வச்சிடணும். எத்த எடுத்தாலும்
போட்டோ நான் அனுப்புறேன். மூணு
இரா ரோஸில் ஒரு பீஸ் எடுத்து பிடிச்சி இலையில எடுத்துப்போம்.
எடுத்துட்டியாடா?
கேட்டால் இலை பாதி ஐவிச்சின்னு சொல்லிடலாம். பர்த்டே பாய் சாப்பிட வேண்டியவன் எல்லாத்தையும் எடுத்துட்டோம். ரோஸையும் எடுத்துரும். ஏ கையரா நல்லா தான் இருக்குது கேக்கு. இப்படி இது பேக் பண்ணுறோம்.
போட்டோ எடுத்துட்டியாடா?
ஃபோட்டோலாம் எடுத்தாச்சு.
நான் அனுப்பிடுறேன்.
இந்த அடையாளம் தெரியாத மாரி பேக் பண்ணணும். டேப் வேறு இல்லைடா. டேய் டேப் வேறு இல்லைடா.
ம்
இரு, இந்த டேப்பு எப்படி பிச்சு வந்துச்சுரா வந்துச்சுரா வந்துச்சுரா. கடவுள் இருக்கிறான். ஐயோ டேப்பே தும்மு வந்தாங்க. இதே பரவாயில்ல, ஓட்டி விடுவோம். இது கூட ஓட்ட மாட்டேங்குது. போடு விடு.
அப்படியே வச்சு விடுறது.
அதெல்லாம் பேக் பண்ணியாச்சு. இப்படி திருப்பி வச்சிடறா. நான் இதெல்லாம் எடுத்துன்னு போய் வை, அந்த இடத்துல வை. எத்தனை போய் வைடா.
வீடியோ வீடியோ.
சாணி தண்ணி இன்னும் சாணிலாம் இருக்குது. இதெல்லாம் சும்மா.